ஓம் நம சிவாய, சிவாய நமஹ. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு வரலட்சுமி விரதத்தோட மகிமை, எப்படி நம்ம அந்த பூஜையை வந்து அனுஷ்டிக்கிறது, இந்த பூஜை அனுஷ்டிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதா நம்ம திருமகளாகிய மகாலட்சுமி எம்பெருமானை பூஜித்து, அதாவது மகாலட்சுமியை விரதம் இருந்து நான் பெருமாளோட மார்பில உறையணும். அது மட்டும் இல்ல, மகாலட்சுமி வாசம் செய்யற இடமாகிய வில்வ இலை, பசுவோட அந்த வால் இருக்கு இல்லையா, அந்த மேல் பகுதியில மகாலட்சுமி இருக்காங்க. யானை, தாமரை, அரிசி, தவிட்டு பானை, இந்த மாதிரி இந்த 5 இடங்கள்ல நான் வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி விரதம் இருந்து தவம் இருந்து அவங்க இந்த ஒரு பாக்கியத்தை பெற்ற நாள் தான் வரலட்சுமி விரதம். வரலட்சுமியா மகாலட்சுமி அம்சம் பூண்ட நாள்ல 108 அம்சங்களும் லட்சணமா பொருந்தி இருந்ததாமா. அந்த மாதிரி ஒரு சில லட்சணங்களோட ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் நம்ம வந்து அம்பால லக்ஷ்மிய வரலட்சுமியா பூஜிக்கிறது நம்மளுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது இந்த ஆந்திராக்காரவங்க தான் வந்து வழிபடணும். ஏன்னா நான் முதன் முதல்ல வந்து லக்ஷ்மி வீட்டுல வழிபாடு பண்ணப்ப எங்க வீட்டுல சொன்னது, இது ஆந்திர முறைப்படி பெண்கள் பண்ற பூஜையாச்சு, நம்ம தமிழ்நாட்டுல இதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆனா லக்ஷ்மி பூஜை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர் இல்லத்திலும் அந்த லக்ஷ்மி கடாட்சம் பொங்குறதுக்காக நம்ம வந்து வழிபட வேண்டிய ஒரு பூஜை. இது வந்து நீங்க அம்பாளை வச்சு, கலசம் வச்சு, அம்பாளோட முகத்தை வச்சு, சேலை கட்டி அப்படிதான் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சாதாரண சின்ன லக்ஷ்மி படம் இருந்தாலே போதும். இல்ல ஒரு சின்ன கலசம் வச்சு அதுல வந்து நீங்க லக்ஷ்மிக்கு உண்டான பச்சை கற்பூரம், ஏலக்காய், இந்த மாதிரி ஜவ்வாது இதெல்லாம் போட்டு நீங்க அதுல வந்து சின்ன தேங்காய் வச்சு நீங்க கலசமா பாவிச்சு நீங்க சாதாரண அந்த 108 ஸ்தோத்திரம் சொல்லி நீங்க வழிபாடு பண்ணாலே போதும், லக்ஷ்மி கடாட்சம் உங்க வீட்லயும் வந்து இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு நான் இங்க குறிப்பிடுறது எங்க வாத்தியார் சொன்ன மாதிரி பணம் வந்து புரள்றது வந்து கிடையாது. லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னா கேரள மாநிலத்துல ஒரு மாது, அதாவது ஒரு அம்மா, அவங்க வந்து ரொம்ப வறுமையில இருக்காங்க. வறுமையில இருக்கும்போது ஆதிசங்கரர் வந்து அவங்க வீட்டுல போய் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து கேக்குறாங்க. அப்ப அந்த அம்மா தான் வீட்டுல இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனை எடுத்து கொடுக்கும்போது ஆதிசங்கரர் இந்த அம்மாவோட மனசை பார்த்து இவங்களுக்கு வந்து, அதாவது அவருக்காக ஆதிசங்கரர் வந்து மகாலட்சுமியை வந்து வேண்டிக்கிட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் பாடல, இந்த அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் எழுதின பாடல் தான் கனகதாரா ஸ்தோத்திரம். அதாவது லக்ஷ்மி தேவியோட அந்த 1008 நாமாவளி. அப்ப வந்து அவர் பாடும்போது அந்த அம்மா வீட்டுல அவ்வளோ தங்க மழையா காசு வந்து பொழிந்ததாமா. மகாலட்சுமி அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் பிறந்த நாளும் இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிற நாள் தான். அப்போ ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் வந்து வழிபாடு பண்ணி அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுறாரு. அந்த அம்மா கிடைச்ச காசு எல்லாம் வச்சு தான் அனுபவிச்சதா? கண்டிப்பா கிடையாது.
அந்த கிடைச்ச பொற்காசுகள் அத்தனையும் கேரளாவில உள்ள அத்தனை கோவில்களுக்கும் ஏழை எளியவங்களுக்கும் அந்த அம்மா வந்து தானமா கொடுத்ததாமா. எந்த இடத்துல கொடுக்கும் மனப்பான்மை இருக்கோ, எந்த இடத்துல தான தர்மங்கள் செழித்து ஓங்குதோ அதை தான் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா பணக்காரங்களும் பணம் இருக்கிறவங்களும் தன்னுடைய முன்ஜென்மத்துல பண்ண ஏதோ ஒரு சில புண்ணியத்தினால பணக்காரர்களா பிறக்கிறாங்களே தவிர அவங்க வீட்டுல எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம் இருக்குன்னு யாராலும் சொல்ல முடியாது. கோடி கோடியாய் பணம் இருந்தாலும் அவங்க வந்து பணக்காரர்கள் அவ்வளவுதான், லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா லட்ச லட்சமா நம்ம வந்து பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் செலவழிகிற முறைன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப லட்ச லட்சமா சம்பாதிக்கிறோம், நம்ம வந்து ஒரு மது, மாது, சினிமா, கேளிக்கை, இந்த மாதிரி பெண்கள், இந்த மாதிரி வந்து ஒரு சூதாட்டம், இப்படிலாம் வந்து பணம் செலவழியுது அப்படின்னா அந்த இடத்துல மகாலட்சுமியா இருக்காங்க? கண்டிப்பா கிடையாது. ஒரு வீட்டுல ஒரு பணம் எந்த முறையில செலவழிக்குது, அந்த பணத்தினால ஒரு 4 உள்ளங்கள், 4 பேர் சாப்பிடுறாங்க, 4 குடும்பம் நல்லா இருக்கு, 4 பேர் படிக்கிறாங்க, 4 பேர் நோய் நிவர்த்தி ஆகுது, இந்த மாதிரி பணங்கள் செலவழித்தா மட்டும்தான் லக்ஷ்மி கடாட்சம் அந்த வீட்டுல இருக்குன்னு அர்த்தம். சம்பாரிச்சு நம்மளே வச்சு வரலட்சுமி பூஜை பண்ணி நம்ம வீட்டுல எல்லா காசும் வந்து கொட்டணும் அப்படின்னு நீங்க வேண்டாம, வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு 100 ரூபாய் எனக்கு கிடைக்குதா, அதுல இருந்து 30 ரூபாய் வந்து நான் ஒரு 4 பேத்துக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையோட நீங்க பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்லயும் நீங்க ஏழையாவே இருந்தாலும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி அந்த அம்மாக்கு வந்து பொற்காசுகள் கொடுத்தாங்க இல்லையா, அந்த அம்மா வருடந்தோறும் வரலட்சுமி விரதத்தை வந்து கடைபிடித்ததுனாலதான் லக்ஷ்மி தேவி வந்து மனமுவந்து ஒரு எவ்வளோ ஒரு வறுமையான ஏழ்மையான நிலையில இருந்தாலும் அவங்களுக்கு இவ்வளோ தூரம் பாக்கியத்தை கொடுத்தது அவங்களுடைய விரதத்தோட பலன் தான். வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது ஒரு கடுமையான நியதி, கடுமையான விரதம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்க முடியாது. ரொம்ப சாதாரணமா கூப்பிட்ட குரலுக்கு லக்ஷ்மி தேவி ஓடி வந்து நம்ம வீட்டுல வந்து ஆவாகனம் ஆகிற தினம் தான் வரலட்சுமி விரதம். இதை நீங்க ரொம்ப எளிமையா நான் சொன்ன மாதிரி ஒரு 108 ஸ்தோத்திரத்தோட நீங்க மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வில்வ இலையினால நீங்க அர்ச்சனை பண்ணலாம், குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணலாம். இல்ல கொஞ்சம் வசதியா இருக்கீங்க அப்படின்னா வந்து ஒரு நல்ல வெள்ளி கலசம் வச்சோ இல்ல பித்தளை கலசம் வச்சு அதுல வந்து நீங்க மா இலை விட்டு அந்த கலசத்துல வந்து கங்காஜலம், இல்ல கலசத்துல மஞ்சள், குங்குமம், மை, திருநீரு, வில்வ இலை, துளசி இலை, பூ கொஞ்சோண்டு, தங்க காசு, வெள்ளி காசு, இல்லை உங்ககிட்ட புதுசா ஏதாவது நீங்க அந்த வருடம் ஆபரணம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை கூட நீங்க அந்த கலசத்துல போட்டு நீங்க லக்ஷ்மி தேவியை மனசார நீங்க வேண்டி நீங்க இந்த கலசத்துல நீங்க வந்து ஆவாகனம் ஆகணும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நீங்க வேண்டிக்கணும்.
அந்த இல்லாட்டி நீங்க
இதுல வெட்டிவேர், ஏலக்காய், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், இதுல முக்கியமா இருக்க வேண்டியது காதோல கருகமணி. அதை மறக்காம நீங்க வாங்கிக்கோங்க. அதை வந்து நீங்க போட்டு அந்த கலசம் நீங்க வச்சு சுத்தி மாயிலை இட்டு நீங்க சுத்தி வந்து பூக்களால அலங்காரம் பண்ணி நீங்க வந்து ஒரு ரவிக்கை இருந்தது அப்படின்னா நீங்க அந்த கூட நீங்க ஒரு பட்டு துணியில வந்து நீங்க இது பண்ணிக்கலாம். இல்ல ஒரு சாதாரண காட்டன் பிட்டு துணி தாமா இருக்கு அப்படின்னா அதை கூட நீங்க பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு அதுல வந்து நீங்க அந்த முகம் வரைஞ்சாலும் சரி, இல்ல நீங்க ஒரு திருநாமம் குங்குமத்துல நீங்க திருநாமம் இட்டு அந்த கலசத்துல வந்து நீங்க மகாலட்சுமியை நீங்க இதுல முக்கியமா நம்ம ஒரு விதி வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்.
பாவிக்கணும்.
என்னன்னா, ஒரு 60 வயது பழுத்த சுமங்கலிகள் இருப்பாங்க இல்லையா, சஷ்டியப்த பூர்த்தி நிறைவு பெற்ற பெண்கள், இல்லாட்டி வந்துட்டு சதாபிஷேகம் 80 வயசான பெண்மணிகள், அவங்க கையினால நீங்க வந்து இந்த கலசத்தை வந்து வாங்கி நீங்க உங்க வீட்டுல வந்து ஆவாகனம் பண்ணீங்கன்னா அதற்கான சிறப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியே இருக்கு. ஸோ அதனால உங்க குடும்பத்திலேயோ இல்லை உங்க வீட்டு பக்கத்துல யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க கையினால வந்து அழைச்சு நீங்க மகாலட்சுமியை உள்ள வச்சுக்கோங்க. அதோட நீங்க அந்த அரிசி வந்து நீங்க களையிறது, அந்த மஞ்சள் அரிசி நம்ம போடுவோம் இல்லையா, அது வந்து நீங்க கடையிறது கூட இந்த பழுத்த சுமங்கலிகள் வந்து கடையிறது ரொம்ப விசேஷம். கிழக்கு நோக்கி தளவாழை இலையை வந்து நீங்க விரிச்சு அதுல வந்து நீங்க பச்சரிசியை பரப்பி, அது மஞ்சள் அக்ஷத பச்சரிசியா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல பரப்பி அதுல வந்து ஓம் அப்படின்ற அந்த சுழியிட்டு அதுக்கு மேல இந்த கலசத்தை நீங்க வச்சு நீங்க வந்து ஊதுபத்தி, அப்புறம் கற்பூரம், பச்சை கற்பூரம் இதெல்லாம் நீங்க வச்சு நீங்க வழிபாடு பண்ணி ஒரு நெய்வேத்தியம் சின்ன கப்ல வந்து ஒரு நெய்வேத்தியம் இட்டு நீங்க சுத்தி வந்து பூக்களால அலங்காரம் பண்ணலாம். முக்கியமா மல்லிப்பூ, அப்புறம் தாழம்பூ இருக்கு இல்லையா, தாழம்பூ வந்து அன்னைக்கு நீங்க மகாலட்சுமி சாத்துறது ரொம்ப விசேஷம். தாழம்பூனால நீங்க பக்கத்துல வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கு வரலட்சுமி பூஜை அன்று ஒரு 12, 21 இந்த மாதிரி சுமங்கலிகள் வந்து நீங்க வரவழைத்து அவங்களுக்கு வந்து அவங்க கையில நீங்க வந்து வெற்றிலை பாக்கு, தாம்பூலம். தாம்பூலம்னு சொல்லும்போது வந்து நீங்க வெற்றிலை பாக்கு அப்படின்னா இந்த ரோஜா பாக்கெல்லாம் வைக்கக்கூடாது. அந்த கொட்டை பாக்கு வெற்றிலையில வந்து சுண்ணாம்பு தடவி இருக்கணும் கண்டிப்பா. அந்த சுண்ணாம்பு தடவி அதுல வந்து கொட்டைப்பாக்கு வச்சு நீங்க வந்து அந்த பிளவுஸ் பிட்டு, வளையல், உங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்க ஏதாச்சும் நீங்க ஒரு குங்குமச்சிமல் கொடுக்குறீங்க, இல்லை நீங்க ஒரு பூ கொடுக்குறீங்க, அது எல்லாமே உங்களுடைய விருப்பம் தான். உங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எடுத்து பண்ணி அந்த சுமங்கலிகளுக்கு வந்து நீங்க கொடுக்க கொடுக்க ஒவ்வொரு வருடமும் அந்த ஒவ்வொரு சுமங்கலிகளோட எண்ணிக்கை கூடும்போது உங்க வீட்டுல அந்த லட்சுமி கடாட்சமானது பெருகும். இதுல இந்த வருடம் நம்மளுக்கு வரலட்சுமி விரதம் வரதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிறைந்த நாள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பௌர்ணமி ஒண்ணு, ரெண்டாவது ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை தான் வருட வருடம் வருது. பட் மூணாவது விஷயம் என்னன்னா அபிஜித் நட்சத்திரமும் அன்னைக்கு வருது. எங்களுடைய ஃபேவரட்டான எங்க வாத்தியார் கொடுத்த அந்த அபிஜித் நட்சத்திரமும் மதியம் அந்த 2:16ல இருந்து 2:40 அந்த 24 நிமிடம் வருது. அதனால உங்க வீட்டுல லக்ஷ்மி தேவியை வந்து நீங்க மறக்காம நீங்க ஒரு சின்ன ஒண்ணுமே இல்லம்மா அப்படின்னா கூட ஒரு வில்வ இலைய கூட நீங்க வாங்கி வீட்டுல வச்சு நீங்க பூஜை பண்ணுங்க. வில்வ இலையிலும் மகாலட்சுமி வாசம் செய்கிறார்.
எங்கள்
எங்கனால மகாலட்சுமி பூஜை பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சத்சங்கமா சேர்ந்து உங்க பகுதியில வந்து ஏதாவது ஒரு கோவில் இருக்கு, அம்பாள் கோவில் அப்படின்னா அங்க வந்து நீங்க விளக்கு பூஜையா வந்து நீங்க மகாலட்சுமியை வந்து நீங்க பாவிக்கலாம். இல்ல லக்ஷ்மி இருக்காங்க அப்படின்னா அங்க வந்து லக்ஷ்மி தாயாருக்கு வந்து நீங்க சுமங்கலிகள் வந்து அங்க வர சுமங்கலிகளுக்கு நீங்க இந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்கலாம். உங்களால முடிஞ்ச அளவு எந்த அளவு நீங்க வந்து மகாலட்சுமி பூஜையை நீங்க பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு லட்சுமி கடாட்சம் உங்களுக்கும் உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கும். நான் மட்டும் நல்லா இருக்கணும், எங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்காம ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பெண்மணிகளும் உங்க வீட்டுக்கு வரவங்களை வந்து நல்லா பாவிச்சு அவங்களுக்கு வயிறார நீங்க சாப்பாடு கொடுத்து அவங்களுடைய குடும்பமும் மென்மேலும் வளரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்க உங்க வீட்டுக்கு கூப்பிடுற மகாலட்சுமிகளை வந்து நீங்க பாவனை செய்யுங்க. இதனால வந்து உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய சந்ததியரும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி வரலட்சுமி பூஜை நம்ம வந்து வழிபடுறது இந்த லக்ஷ்மி கடாட்சத்தினால கிடைக்கிற புண்ணியம் வேற, புண்ணிய சக்தினால கிடைக்கிற பணம் வேற. அதனால ரெண்டுக்குமே டிஃபரன்ஸ் இருக்கு. நம்ம பணத்துக்காக என்னைக்குமே வரலட்சுமி பூஜை வழிபடக்கூடாது. லக்ஷ்மி கடாட்சத்துக்காக வழிபாடு பண்ணுங்க. இது எங்க வாத்தியார் சொன்னது. மறக்காம இந்த வரலட்சுமி பூஜை எல்லாரும் வழிபாடு பண்ணுவீங்கன்னு நம்புறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.